கோவை அவிநாசி சாலையில் உள்ள கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் புதிய அதிநவீன நரம்பியல் அறிவியல் மையம் புறநோயாளி பிரிவு துவக்க விழா மற்றும் மருத்துவக் கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பு துவக்க விழா மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. கேஎம்சிஎச் மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் நல்லா பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாண்புமிகு இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி பி இராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு புதிய மருத்துவ மையத்தை திறந்து வைத்து பேசினார். அப்போது பேசிய அவர், எல்லா ஆச்சரியங்களும் மோடி ஆட்சியில் நடக்கும். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற வேட்கை கொண்டவர் பிரதமர் மோடி என குறிப்பிட்ட அவர், மோடி பிரதமராக பொறுப்பேற்றதும் தமிழகத்திற்கு பதினொன்று மருத்துவக் கல்லூரிகள் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருக்கும் போது கொடுக்கப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். நரம்பியல் குறைபாடு நாற்பது சதவீதத்திற்கும் அதிகமானவர்களுக்கு என சுமார் மூன்று பில்லியனுக்கும் மேற்பட்டவர்களை பாதிப்பதாக கூறிய அவர், எதிர்காலத்தில் நரம்பியல் குறைபாடு கொண்டவர்கள் அதிகம் வர வாய்ப்பிருப்பதாகவும், எனவே அமெரிக்க வைத்திய முறையும் ஆய்வுகளும் நோயை கண்டறிய காட்டும் அக்கறையும் நம்முடைய நாட்டிற்கும் வர வேண்டும் என கூறினார். நூற்று நாற்பது கோடி மக்கள் வாழும் இந்நாட்டில் எல்லோருக்கும் வைத்திய உதவிகள் கிடைக்க வேண்டும். இதற்கு அரசு மருத்துவமனைகளும் தனியார் மருத்துவமனைகளும் தேவையாக இருப்பதாகவும், அப்படியிருந்தால் ஆரோக்கியமான வாழ்வியல் முறையை உருவாக்க முடியும் என கூறினார்.